வணக்கம் அன்பு koodalTV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் திரு ஜான் செல்வநாயகம் மற்றும் பேபி பிளாரன்ஸ் அவர்களின் மகள் வழி பேத்தியும் கூடன்குளம் திரு வில்சன் அமல்ராஜ் காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரி மற்றும் இசபல் அவர்களின் மகள் வழி பேத்தியும் கூடன்குளம் பிரேம்சன் மற்றும் பெமிலின் தம்பதிகளின் மகளுமான செல்வி ஜெஸ்லின் பிரேம்ஷா அவர்களின் ருது சோபன, அதாவது பூப்புனித நீராட்டு விழா கூடன்குளம் தூய அந்திரேயா ஆலய குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் தலைமையில் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினோரு முப்பது மணி அளவில் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியை தான் வீடியோ முழுவதுமாக பார்க்கவிருக்கிறோம். நீங்களும் பாருங்கள், செல்வி ஜெஸ்லினை வாழ்த்துங்கள். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை என்று சிறிது மழை பெய்து கொண்டிருந்ததனால் கல்யாண மண்டபம் வருவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. நாம் வரும்போது மணி பனிரெண்டு. அப்போது நமது குருவானவர் அவர்கள் பூப்புனித நீராட்டு விழாவை ஆரம்பித்து விட்டார்கள். ஆரம்பித்து தற்போது ஜபம் செய்து ஜெஸ்லினுக்கு சில அறிவுரைகளை கூறிக்கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் நாம் மண்டபத்திற்குள் சென்றோம். நமது குருவானவரோடு இணைந்து நமது சபை ஊழியர் அவர்களும் இந்த விழாவில் பங்கேற்று செல்வி ஜெஸ்லின் பிரேம்ஷாவை வாழ்த்தினார்கள். இனி நாம் தொடர்ந்து இந்த பூப்புனித நீராட்டு விழாவை இசையோடு பார்ப்போம். வாருங்கள், இடையிடையே நான் வருகிறேன்.
ஆசீர்வதியும் கர்த்தரே.
இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தான் திரு காட்வின் அவர்கள், ஜெஸ்லின் அவர்களின் தாய்மாமன் அவர்கள். அவர்களை மாலை போட்டு இந்த விழாவை ஆரம்பித்து வைப்பதற்காக விழாவின் முன்வரிசையில் உட்கார்ந்திருக்கிறார்கள் குடும்பத்தோடு. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் திரு பொன்பாண்டி அவர்கள், அவருடைய மகன் செல்வராஜ் ஆசிரியர் அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி, மற்றும் ஜெயக்குமார் ஆசிரியர் மற்றும் அவருடைய மனைவி, மற்றும் ஸ்டான்லி ஆசிரியர் செல்வி ஜெஸ்லினை வாழ்த்த காத்து கொண்டிருக்கின்றார்கள். திடீர் மழை பெய்து கொண்டிருப்பதனால் உறவினர்கள் வர சற்று காலதாமதமாகிவிட்டது. இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர் திரு வில்சன் ஆசிரியர் அவர்கள். அவர்களின் பக்கத்து வீடுதான் பிரேம்சன் அவர்களின் வீடு. அவர்களும் செல்வி ஜெஸ்லினாவை வாழ்த்த காத்து கொண்டிருக்கின்றார்கள். இனி நாம் தொடர்ந்து விழாவினை பார்ப்போம். அதன் பிறகு இன்று நடைபெற இருக்கின்ற சிக்கன் விருந்தையும் நாம் பார்ப்போம்.
அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே.
இப்போது நம்முடைய குருவானவர் அவர்கள் தாய்மாமன் திரு காட்வினை அழைத்து செல்வி ஜெஸ்லினாவுக்கு தாய்மாமன் மாலை போட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக துவங்கி வைக்க இருக்கின்றார்கள். அதற்காக ஜபித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மாலையை காட்வின் அவர்களின் கையிலும் கொடுத்து செல்வி ஜெஸ்லினாவுக்கு சூட்ட சொல்கிறார்கள். இப்போது தாய்மாமன் மாலை செல்வி ஜெஸ்லினாவுக்கு போடப்படுகிறது. தொடர்ந்து நமது குருவானவர் செல்வி ஜெஸ்லின் அவர்களுக்காக ஜபித்து அவர்களை சிலுவையிட்டு வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்கிறார். இனி தொடர்ந்து உறவினர்களும் நண்பர்களும் செல்வி ஜெஸ்லினாவை வாழ்த்தி பரிசு கொடுத்து மற்றும் விருந்து சாப்பிட்டு விட்டு செல்வார்கள். இப்போது முதல் முதலாக ஜெஸ்லினாவின் பாட்டி மற்றும் தாத்தா அவர்கள் அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து ஒவ்வொரு உறவினர்களாக வாழ்த்த வருவார்கள், தங்க பரிசும் வழங்குவார்கள். இந்த பூப்புனித நீராட்டு விழா சிறப்பு நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக சபாநாயகரும் எங்களது தொகுதி எம்எல்ஏவுமான மாண்புமிகு அப்பாவு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதனை கடைசியில் பார்ப்போம். இப்போது திரு வில்சன் ஆசிரியர் அவர்கள் செல்வி ஜெஸ்லினாவுக்கு தங்க மோதிரம் பரிசளித்து வாழ்த்துகிறார்கள். அவரோடு அவருடைய வில்சன் அவர்களின் மனைவியும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து வில்சன் அவர்களின் தம்பி கில்சன் அவர்களும் தங்க மோதிரம் அளித்து வாழ்த்தி விட்டு செல்கிறார்கள். அதை நாம் ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்ப்போம். தற்போது மீண்டும் எங்களது குருவானவர்கள் அவர்களது மனைவியோடும் மற்றும் தாமஸ் அவர்கள் தனது குடும்பத்தோடும் இணைந்து செல்வி ஜெஸ்லினாவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் இயம்பலாகாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே.
இப்போது செல்வி ஜெஸ்லினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் மாவட்ட திமுக கவுன்சிலர் திருமதி ரூபா கிங்ஸ்டன் மற்றும் கிங்ஸ்டன் அவர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
கூடுவோம், ஆடுவோம், பாடுவோம்
இப்போது ஜெஸ்லின் தாய் தந்தையர் மற்றும் தாத்தா பாட்டி மற்றும் உற்றார் உறவினர்கள் இணைந்து குடும்பமாக வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம். நாடியே நம்மை தேடி வந்து நாதனை போற்றிடுவோம். நாடியே நம்மை தேடி வந்து நாதனை போற்றிடுவோம்.
இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஜெஸ்லினின் தாத்தா ராஜராஜன் அவர்கள் மற்றும் சகாய கணேஷ் அவர்கள் மற்றும் நம் மாப்பிள்ளை திரு அன்பழகன் உடற்கல்வி இயக்குனர் அவர்கள் மற்றும் ஜெஸ்லினின் தந்தை ஆகியோர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து வெற்றியே விட்டாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து வெற்றியே விட்டாரே.
இப்போது குழுவாக வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் ஜஸ்லினின் தாத்தா பாட்டி தாய் தந்தையர் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
வெண்ணங்கி பொன்மோடி வாத்தியம் மேல் வீட்டில் ஜெயக்கொடி உடனே மண்ணுலகில் வந்து விண்ணுலகில்
இப்போது செல்வி ஜெஸ்லினுக்கு தங்க சங்கிலி பரிசளிப்பவர் அவருடைய தாய்மாமன் திமுக பிரமுகர் மற்றும் கூடன்குளம் சிஎஸ்ஐ டிசி ஆகிய காட்வின் அவர்கள். அவர்களோடு இணைந்து அவருடைய மனைவி மற்றும் அவருடைய தகப்பனார் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு வில்சன் அமல்ராஜ் ஆகியோர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஜெஸ்லினாவின் தாத்தா திரு வில்சன் அமல்ராஜ் அவர்களும் தன்னுடைய பரிசாக தங்க பரிசு ஒன்றை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
சென்ற மன்னனை தோத்தரிப்போம். மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை தோத்தரிப்போம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம், இயம்பலாகாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே.
இப்போது செல்வி ஜெஸ்லினாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் பிரபல தொழிலதிபர் திரு பி எஸ் பி ரத்னசாமி அவர்கள். அவரும் தங்க மோதிரம் அளித்து செல்வி ஜெஸ்லினாவை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவரோடு இணைந்திருப்பவர்கள் அவருடைய மகன் மற்றும் அவருடைய நண்பர் பிரபல தொழிலதிபர் பாரத் கேஸ் செல்வகுமார் அவர்கள். தொடர்ந்து உறவினர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் அவருடைய, அதாவது ஜெஸ்லினுடைய இன்னொரு தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா மற்றும் குடும்பத்தார் அனைவரும் இணைந்து வாழ்த்த வந்திருக்கின்றார்கள். அவர்களும் தங்க பரிசு கொடுத்து ஜெஸ்லினாவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் தன்ராஜ் அண்ணன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே.
இப்போது வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கிழக்கு பகுதி பாஜக கவுன்சிலர் திரு பாப் அரிமுத்தரசு மற்றும் அவருடைய குடும்பத்தார்.
தெவிட்டாத நீ சுனையாகவே கவி நூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய்
இப்போது செல்வி ஜெஸ்லினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு கென்னடி ராஜா குடும்பத்தினர். கென்னடி ராஜா அவருடைய மனைவி மற்றும் மகன் மருமகள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தற்போது வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு ப எழிலரசு அவர்கள் மற்றும் அவருடைய நண்பர்கள்.
தாங்கும் தாய்மடி நீ, மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ, தினந்தோறும் வாழ்த்து.
இப்போது வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் டிடிடிஏ பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் திரு ஜெயராஜ் ஆசிரியர் அவர்கள், அவருடைய மனைவி சுகந்தி ஆசிரியை அவர்கள் மற்றும் டெய்சி ஆசிரியை அவர்கள்.
சுகராகம் நீ இயேசுவே, உன்னாமம் போற்றுவே. தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவே.
இப்போது செல்வி ஜெஸ்லினாவை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் சிஎஸ்ஐ சபையின் டிசியும் டிடிடிஏ பள்ளி நிர்வாகியுமான ஜெய் அவர்கள், அவரோடு அவருடைய மனைவி ஆண்ட்ரின் ஆசிரியர் அவர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இந்த பூப்புனித நீராட்டு விழாவின் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்ட நெல்லை பாராளுமன்ற தொகுதி திமுக எம்பி திரு ஞானதிரவியம் அவர்களும் அவரோடு இணைந்து கூடன்குளம் திமுக நிர்வாகிகள் மற்றும் ராதாபுரம் ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட திமுக நிர்வாகிகள் இணைந்து செல்வி ஜெஸ்லினாவை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை மேடையில் கௌரவிக்க திரு தாய்மாமன் காட்வின் அவர்களின் தந்தையார் திரு வில்சன் அமல்ராஜ் அவர்கள் திரு ஞானதிரவியம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். மற்றவர்களுக்கு திரு காட்வின் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
உந்தன் தோளில் சாயும் நேரம் என்னை மறக்கிறேன். உந்தன் மூச்சில் இணையும் போது என்னை துறக்கிறேன். அன்பின் சிறகில் நாளும் நானும் விடியல் காணுவேன். அழகின் இமையில் இனிதாயதிலும் புதிதாய் தோன்றுவேன். நீயே எந்தன் ஜீவன், நீயே எந்தன் ஆற்றல், நீயே இல்லை என்றால் எனது உலகம் ஏன்?
இப்போது விழா முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. அனைவரும் விருந்துண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். விருந்து நடக்கும் இடத்திற்கு நாமும் செல்வோம். அருமையான chicken biryani, chicken sixty five மற்றும் பாயாசம் மற்றும் curd rice, ice cream, popcorn மற்றும் பஞ்சு மிட்டாய் என விருந்தை பிரமாதப்படுத்தியிருந்தார்கள். அருமையான விருந்து. அனைவரும் ரசித்து ருசித்து சாப்பிட்டுவிட்டு செல்வி ஜெஸ்லினாவை வாழ்த்த வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது உணவு உண்டு கொண்டிருப்பவர் நமது நண்பர் திரு பி எஸ் வி ரத்னசாமி அவர்கள் மற்றும் செல்வகுமார் அவர்கள். விருந்து அருமையாக இருக்கிறது என்று விருந்துக்கு ரிவ்யூ கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
சுகராகம் நீயே இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீர் சுனையாகவே கவிநூறு பாடுவே.
நாமும் இந்த இடைப்பட்ட சமயம் விருந்தை சாப்பிட்டுவிட்டு மீண்டும் மேடைக்கு வந்தோம். அப்போதும் சில உறவினர்கள் மேடையில் செல்வி ஜெஸ்லினை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். நாம் ஏற்கனவே நமது ராதாபுரம் தொகுதி எம்எல்ஏவும் தமிழக சட்டமன்ற சபாநாயகருமான மாண்புமிகு அப்பாவு அவர்கள் வாழ்த்த வந்திருந்தார்கள் என்று சொல்லியிருந்தோம். அவர்கள் விழா ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே காலை பதினோரு மணிக்கே திமுக நிர்வாகிகளோடு இணைந்து மண்டபத்திற்கு வந்து ஜெஸ்லினை வாழ்த்தினார்கள். அவரோடு இணைந்து வி எஸ் ஆர் ஜெகதீஷ் அவர்களும் வந்து வாழ்த்தினார்கள். அவர்களுக்கும் நமது koodalTVயின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இத்துடன் இந்த பூப்புனித நீராட்டு விழா வரவேற்பு நிகழ்ச்சி சிறப்பாக முடிவுற்றது. நாமும் நமது வீட்டிற்கு கிளம்ப தயாரானோம். ஐஸ்கிரீம் என்னும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுவிட்டு வீட்டுக்கு செல்லலாம் என்று ஐஸ்கிரீம் ஸ்டாலை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். ஐஸ்கிரீம் ஸ்டாலில் மிக அதிக அளவிலான கூட்டம் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. தற்போது மணி இரண்டு முப்பது. ஆனாலும் நாம் ஒரு ஐஸ்கிரீமை வாங்கி கொண்டு ஒரு சேரில் அமர்ந்து கொண்டு நாம் அதை ரசித்து சாப்பிட ஆரம்பித்தோம். அருமையாக இருந்தது ஐஸ்கிரீம். நமக்கு முன்பாக ஒரு சிறுவன் அருமையாக ஐஸ்கிரீமை ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தார். இது போன்ற உங்களுடைய வீட்டு நிகழ்ச்சிகளையும் நமது கூடல் யூடியூப் சேனலில் ஒளிபரப்ப எங்களை அணுகவும். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் பூப்புனித நீராட்டு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodalTV. நன்றி, நல்வணக்கம். செல்வி ஜெசிலினாவுக்கு வாழ்த்துக்கள்.